வணக்கம். குளித்தலை அருகே ஐயர்மலை ரத்னகிரீஸ்வரர் கோவிலில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவரும் எங்கள் தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் மறைவின் முப்பதாம் நாளை முன்னிட்டு இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை ஆறு மணி அளவில் குளித்தலை சட்டமன்ற தொகுதி குளித்தலை ஒன்றியம் சார்பில் இறைவனடி சேர்ந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்காக மோட்ச தீபம் ஏற்றி மலர்தூவி மரியாதை செலுத்தி வழிபாடு நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கரூர் மாவட்ட கழக செயலாளர் எஸ் பி சிவம் ராஜேந்திரன், மாவட்ட கழக அவைத்தலைவர் ரெங்கநாதன், மாவட்ட கழக பொருளாளர் ராஜசேகரன், மாவட்ட கழக துணை செயலாளர்கள் சுப்பிரமணியன், தாமோதரன், ராஜலட்சுமி, மருதையா, செயற்குழு உறுப்பினர் வடிவேல், குளித்தலை நகர கழக செயலாளர் விஜயகுமார், மருதூர் நகர செயலாளர் சுரேஷ், தொழிற்சங்க செயலாளர் மனோகர், தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் கே ஆர் ஆல்வின், கிருஷ்ணராயபுரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சண்முகம், குளித்தலை ஒன்றிய முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் சுப்பிரமணியன், கிருஷ்ணராயபுரம் கிழக்கு முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் தவசிமணி, குளித்தலை ஒன்றிய கழக நிர்வாகிகள் முகமது ரஃபீக், சத்யந்திரன், பாக்யராஜ், வெங்கடேஷ், வீரமணி, கருப்பையா, சாரதி, குளித்தலை நகர கழக நிர்வாகி ஜெயசீலன், முன்னாள் மாவட்ட மகளிர் அணி சீலா தேவி, தொண்டர் அணி சண்முகம், கிருஷ்ணன் மற்றும் கழக தொண்டர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதற்கான ஏற்பாடுகளை குளித்தலை ஒன்றிய தேமுதிக செயலாளர் ராஜா செய்திருந்தார்.